வணக்கம். இன்னைக்கு பார்க்குற வந்து மரக்கன்றுகள் இலவசமாக கொடுக்கறத பற்றி பார்க்குறோம். அதில் இன்னைக்கு இரண்டே இரண்டு மாவட்டங்களை பற்றி மட்டும் இன்றைக்கி பார்க்குறோம். அடுத்தடுத்த பதிவில் வந்து வேறு வேறு மாவட்டங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி கோவை, மதுரை இந்த இரண்டு மாவட்டங்களில் இலவசமாக கன்று கொடுக்குறத பற்றி பார்க்குறோம். கோவையில் பெரியநாயக்கம்பாளையம் சமூக காடுகளும் தொண்டாமுத்தூர் சமூக காடுகளும் இரண்டும் சேர்ந்து கோவை வன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்கன்னு அந்த லொக்கேஷனும் ஷேர் பண்ணுறேன், ஃபோன் நம்பரும் ஷேர் பண்ணுறேன். இங்கே என்னென்ன மரக்கன்றுகள் கொடுக்குறாங்கன்னா மாகக்கனி, தேக்கு, வெண்தேக்கு, வேங்கை, மலைவேம்பு, ஆப்பிரிக்கன் மாகக்கனி, இலுப்பை, வேம்பு, அதற்கடுத்து நாவல். இது போக இன்னும் அதிகமான மரங்கள் சாஃப்ட்வுட்டும் ஹார்ட்வுட்டும் இரண்டுமே கொடுக்குறாங்க. அதற்கு பட்டா, சிட்டா காப்பி, ஆதார் அட்டை இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஏக்கருக்கு 160 மரக்கன்றுகள் வந்து கொடுக்குறாங்க. தொடர்பு எண்ணும் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அதுக்கடுத்து மதுரையில் மதுரை திருப்பரங்குன்ற பகுதியில் நாமலை புதுக்கோட்டை, அவனியாபுரம், வளையங்குளம், திருநகர் இந்த பகுதியில் இருக்க இதே மாதிரி மரக்கன்றுகள் வந்து சாஃப்ட்வுட், ஹார்ட்வுட் வந்து மரக்கன்றுகள் இலவசமாக கொடுக்குறாங்க. ஏக்கருக்கு 160. என்னென்ன டாக்குமெண்ட் ஏற்கனவே சொன்னோமோ அதே டாக்குமெண்ட் தான் இங்கேயும் கொடுக்கணும். இது இன்னைக்கு தேதி ஜூலை இரண்டாவது வாரம் வந்து இந்த அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் பட்டா, சிட்டா காப்பி எல்லாமே கொண்டு போய் கொடுத்து, நேரில் கொடுத்து மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்து நடுங்க. நடவு பண்ணும்போது முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நிலத்துக்கேற்ற மரங்களை வந்து நடுங்க. இப்போ மாகக்கனின்னா தண்ணீர் அதிகமாக இருந்தால் மாகக்கனி நடுங்க. தேக்கு வந்து தண்ணீர் தேங்காத நிலத்தில் வந்து வைங்க. வெண்தேக்கு வந்து பக்க கிளைகள் அதிகமாக வரும், அதை கவாத்து பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் மட்டும் வெண்தேக்கு வந்து வைங்க. வேங்கை வந்து மிக வறட்சியை தாங்கி நிற்கும், தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது, அந்த இடத்துல வைங்க. மலைவேம்பு வந்து கவாத்து பண்ணணும், தண்ணீர் அதிகமாக கொடுக்கணும், உரம் அதிகமாக வைக்கணும், அதுக்கு இந்த மாதிரி இடத்துல வைங்க. ஆப்பிரிக்கன் மகக்கனியும் கொடுக்குறாங்க. அதாவது குறுகிய காலத்தில் வேகமாக வளர்ச்சி வரும், அதுக்கடுத்து வந்து மெதுவாக வளர்ச்சி வரும் ஒரு 5 வருஷம் கழிச்சு. இலுப்பை வந்து அதிகமாக நிழல் தர வேண்டிய மரம். வேம்பும் அதிகமாக நிழல் தர்ற மரம். நாவலும் ஒரு 8 வருடம் 10 வருடம் கழிச்சு தான் நாவல் வந்து பலன் கொடுக்கும். அதை கனெக்ட் பண்ணி வந்து வைங்க, வச்சு நாடை வந்து செழிப்பாகும். ஓகே, நன்றிங்க, நன்றி.